Audio Jungle.
திரைப்பட நடிகர் சூரிக்கு காது குத்திய ஒரு நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கின்றோம். அது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் யோகானந்தம். வணக்கம்.
வணக்கம்.
மலைக்கோட்டை மாநகரில் இன்று எல்லாமே மாமன் திரைப்படத்தை பார்த்துட்டு ஒரு எமோஷனலான பாசமும் எமோஷனலான ஒரு திரைக்கதையை பார்த்துட்டு வெளிவரதெல்லாம் பார்க்க முடியுது. அதில் திரைப்பட நடிகர் சூரிக்கு காது குத்துன நீங்கள் இப்போ நம்மளோட இணைந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். உங்களது பூர்வீகம் எதுங்க?
பூர்வீகம் வந்து நம்ம திருச்சி ஓமாந்தூர் சார். பூர்வீகம் ஓமாந்தூர் தான் எனக்கு.
அப்பா அம்மா பேர்?
அப்பா பேர் வந்து சிதம்பரம், அம்மா பேர் வந்து கஸ்தூரி காந்தி. எங்கள் தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்றத நம்ம பெருமையாக சொல்லிக்கிறேன் நான்.
ஓ, அவங்க பேர் என்னங்க?
எங்கள் தாத்தா பேர் தியாகி ரத்தனம் பிள்ளை.
ஓஹோ, ஒரு தியாகி குடும்பத்திலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஒரு அவங்களுக்கு முதல்ல நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி தியாகிகள்லாம் இன்றைக்கு ஒவ்வொருவரும் ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறதுக்கு அவங்களோட ஒவ்வொரு பணியுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். உங்களது கல்வி நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் ஐடிஐ படிச்சிருக்கேன்.
சரி,
நான் ஸ்கூல்ஸ்லாம் பண்ணது நம்ம பிஹெச்இஎல் வளாகத்தில் இருக்க ஸ்கூலில் தான், பாய்லர் பிளான்ட் பாய்ஸ் செகண்டரி ஸ்கூலில் தான் +2 வரையும் படித்தேன் நான். ஆமாம் சார்.
உங்கள் உடன் பிறந்த
அண்ணன், ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி.
ஓஹோ,
அண்ணன் பெங்களூரில் இருக்கார், தங்கச்சி இங்கே திருச்சியில் தான் இருக்காங்க.
உங்களது பணி?
நான் ஃபோட்டோகிராஃபர், புகைப்பட கலைஞர்.
புகைப்பட கலைஞர்.
நான்
புகைப்பட கலைஞர். எவ்வளோ ஆண்டு இதில் உங்களுக்கு அனுபவம் இருக்குங்க?
ஒரு 14 வருஷமாக நான்
ஃபோட்டோ மட்டுமா இல்லை வீடியோகிராஃபியும் பண்ணுவீங்க?
ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி ஸ்டுடியோ வச்சுருக்கேன்.
ரெண்டுமே பண்ணுறேன். ஓஹோ, எங்கே வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
ஸ்டுடியோ வச்சுருக்கேன். நம்ம காட்டூர் பாலாஜி நகரில் ஸ்டுடியோ வச்சுருக்கேன்.
உங்களோட வாழ்க்கை துணை பெயர்?
அவங்க பேர் ஹமாலி பட், வாழ்க்கை துணையோட பேர்.
ஆஹா, மக்கள் செல்வங்கள்?
குழந்தை பையன் பேர், பெரியவன் பேர் நிகிலன், ரெண்டாவது பையன் பேர் ஆம்ரோன்.
ஓ ஓ, இப்போ இந்த ஒரு அழகான குடும்பம், நாம் இருவர் நமக்கு இருவர்ன்று உங்களோட வாழ்க்கை போயிட்டே இருக்கு.
ரெண்டு பசங்க.
ஒரு புகைப்பட கலைஞராக இருந்து திரைப்படத்துறையில் எப்படி நீங்கள் வந்து தடம் பதிக்கிறீங்க?
இது இறைவனாக கொடுத்த வரேன்னு சொல்கிறதா, இல்லை நண்பர் கொடுத்த கிருபன்னு சொல்கிறதா, இல்லை குமாரண்ணா கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்கிறதா, எல்லாமே எல்லாமே சொல்லலாம். எது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நண்பர் காசிராமன்றவர், அவர் தான் அவர் அந்த இடத்துக்கு போக வேண்டியவர். அவர் அதாவது குமாரண்ணனை மீட் பண்ணுறதுக்காக போகணும். அப்போ போனால் அந்த பைக்கை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு அந்த படத்துக்காக. அதை வந்து காசிராமன் சார் தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஆனால் அவர் வெளியில் இருக்கனா அவர் சொல்கிறாரு, யோகா நீங்கள் கொஞ்சம் போயிட்டு வர முடியுமா, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்றாரு. சரி நான் ட்ரை பண்ணுறேனே, இருந்த போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலட்சியமாக தான் சொல்கிறேன். ஆனால் அந்த ஸ்பாட்டுக்கு நான் பைக்கை கொண்டு போய் கொடுக்குறேன். கொடுத்தா அவர் ப்ரொடியூசர் குமார் சார் தான் அந்த பைக்கையே வாங்குறாரு. வாங்கிட்டு அப்புறமேட்டு நானும் அவரும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த பைக்கை வச்சு சில ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குது. அதெல்லாம் நான் நின்று ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்துட்டு அவர் குமார் சார்ட்ட நின்று பேசிகிட்டு இருக்கேன். இப்படி சார் சினிமா நல்லா இருக்கு சார், இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அப்போது திடீர்னு குமார் சார் வந்து நீங்கள் வேஷ்டி நீங்கள் காஸ்டியூம் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆஹா, ஆ.
காஸ்டியூம் மாறிங்க வாங்க, இவருக்கு இவரை ரெடி பண்ணுங்கன்றாரு.
ஆஹா.
எனக்கே சர்ப்ரைஸ், என்னடா அது திடீர்னு நம்மள சொல்கிறாரு. அண்ணன் நீங்கள் வேறு, நம்ம பேசிகிட்டு இருக்கோன்றது வேறு, அதெல்லாம் பண்ணுறது வாய்ப்பு இல்லைண்ணே அப்படிங்கிற.
ஆ.
இல்லை நான் சொல்கிறேன் நீங்கள் செய்யுங்க அப்படின்னாரு.
ஆ.
நான் மறுபடியும் யோசிச்சுட்டு இல்லைண்ணே முடியாதுண்ணே வேணாண்ணே அப்படிங்கிறேன். நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ.
ஃபோட்டோ ஷூட் தானே நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் தான் ஃபோட்டோகிராஃபர்ன்றீங்கல்ல, அதனால் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம், நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
ஆ. ம்.
அந்த ஃபோட்டோகிராஃபர் அவர் அந்த நம்ம தொழில் சார்ந்து சொன்ன உடனே நம்மளால் தட்ட முடியல. சரி நம்மளுக்குள்ளே நம்ம என்ன திறமை இருக்குது, நம்ம ஃபோட்டோகிராஃபர்ன்றனால அதை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் வந்துருச்சு. சரி அதை செய்வோம் அப்படின்ட்டு நானும் காஸ்டியூமர் வர்றாரு. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பயம், இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க முடியாது, நம்மளோட பயத்தை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கணும். வெளியில் காமிச்சிக்கிட்டோன்னா கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியும் போயிடும். ஆனால் நீங்கள் வாங்க வேறு யாரும் ஆச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த வாய்ப்பை ஃபஸ்ட் லுக் போஸ்டரை ஓரளவுக்கு அதை மற்றவங்க தான் சொல்லணும். ப்ரொடியூசர் சார் சொன்னார் நல்லா.
இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல நீங்க பார்க்கும்பொழுது சூரிக்கு காது குத்துற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்,
அதோட பின்னணி என்ன?
படத்தில் வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல சீன். அதாவது படத்தில் எப்படின்னாக்க ஒரு காமெடியாகவும் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த சீன் போய் முடியும். ஒரு நல்ல சீனாக வந்து
அதான் அந்த குறிப்பிட்ட பகுதி என்ன அந்த மாதிரி உணர்த்தக்கூடிய, காது குத்தக்கூடிய வரக்கூடிய அந்த சீன்.
அதாவது இப்போ படம் வந்துருச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க தேட்டரில்.
ஆ.
இப்போ எப்படின்னாக்க அந்த சூரியோட அக்கா பையனுக்கு தான் காது குத்து. அந்த பையனுக்கு காது குத்துக்கு நம்ம காது குத்த போகிறோம். அப்போ அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை ஃபஸ்ட்டு மாமாவுக்கு தான் குத்தணும் அப்படிங்கிறான். அதனால் மாமாவுக்கு நம்ம காது குத்துறோம்.
ஆஹா.
அது ஒரு சென்டிமெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு காமெடியாகவும் இருக்கும் அந்த சீனு.
ஆஹா.
நம்ம வந்து பையனுக்கு ஃபஸ்ட்டு குத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பையன் குத்துறது தானே நம்ம, ஆனால் பையனுக்கு குத்துற மாதிரி இருக்காது சீனு.
ஆஹா.
ஃபஸ்ட்டு மாமாவுக்கு குத்துனா தான் நான் குத்திக்க வேண்டுவோம்.
ஆஹா.
அது மாதிரி ஒரு அற்புதமான சீன். டேரக்டர் ரொம்ப அழகாக அந்த சீனை பண்ணிட்டுருக்காரு.
ஓ ஓ. அதுல ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்கா?
அதில் சுவாரஸ்யமான தகவல்னா, அக்கா பையனுக்கு காது குத்தணும்னு அவர் உட்காந்துருக்காரு. ஆனால் அவருக்கு காது குத்துறதே ஒரு பெரிய சுவாரஸ்யம் தான்.
ஆஹா.
இதில் ஹீரோயினுக்கு வந்து எந்த கணவருமே தான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி நினைப்பாங்க.
ஆஹா.
அந்த கட்டாயத்தில் மனைவி அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அக்கா என்ன நினைப்பாங்க, எல்லா வீட்லையும் உள்ளதானே, அக்கா எப்போதுமே தம்பி நம்ம சொல்கிறதானே கேட்கணும்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமாக அதுவே ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும்.
ஓ.
அங்கமாக வந்து குத்துங்கன்பாங்க.
ஆஹா.
அக்கா சொல்லுவா, டேய் நீ குத்துறா, மனைவி அதான் குத்தக்கூடாது அப்படின்பாங்க.
ஆஹா.
ஆனால் சூரி சாருக்கு காது குத்துற மாதிரி ஆயிரும்.
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்த உடனே உங்கள்கிட்ட ஏற்பட்ட ஒரு அனுபவம்னா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நீங்க ஒரு புகைப்பட கலைஞர், நிறைய புகைப்படம் எடுத்திருப்பீங்க. ஆனா ஒரு புகைப்பட கலைஞரே ஒரு புகைப்படத்துல இடம்பெற்று, அதுவும் திரைக்கதை ஒரு கதாநாயகன்ட்ட உங்களோட சுற்றி ஏகப்பட்ட திரைப்பட நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க, அனுபவம் வாய்ந்த நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் குமார் சார் சொன்னார். அப்போ நானும் போயிட்டு நிற்கிறேன். ஆனால் வந்து ஒரு நட்சத்திர பட்டாளங்கள் நிறைஞ்ச இடத்துல நம்ம வந்து இதை ஜேர்னி பண்ணி ஒர்க்கை முடிச்சிட முடியும் அப்படின்ற கான்ஃபிடன்ட் நம்மளுக்குள்ளே இருந்தாலுமே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர் சார் இருக்கட்டும், கேமராமேன்லாம் ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சூரிய சாரும் எனக்கு ஒரு கைடு கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு முக்கியமா? ஏதாவது இந்த மாதிரி ஒரு சிறிய ஒரு கேரக்டர் தான், அதாவது ஒரு 3 நிமிடங்கள்ல முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதற்கு அவர் என்ன ஆலோசனை கொடுத்தாங்க?
இல்லை, 3 நிமிடங்களில் முடிக்கிற மாதிரி இருந்தாலும் சினிமாவில் 3 நிமிடங்களில் இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
அது ரொம்ப நேரம் அதை எடுக்கிற மாதிரி ஒரு ஷாட் அது. அதனால் சூரி சார், ஏன்னா நம்ம வந்து சினிமாவுக்கு நம்ம வந்து புதுசு, அதனால் நான் வந்து சூரி சாரும் மற்ற ப்ரொடியூசர் குமார் சார், அப்புறம் மெயினாக எனக்கு பிரசாந்த் பாண்டியராஜ் சார் என்னை ரொம்ப கைட் பண்ணார்.
ஆ.
அப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் ரொம்ப பக்கத்துலேயே உட்காந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இந்த ஷாட்டுக்கு இப்படி இருக்கணும், அதெல்லாம் நிறைய கைட் பண்ணாங்க. சான்ஸே இல்லை. ஆனால் ஒரு சாதாரண மனிதனையும் ஒரு சாதிக்க வைக்க முடியும் அப்படின்னா அது இயக்குநர்களால் தான் முடியும். அதை பிரசாந்த் பாண்டியராஜ் சார் அருமையாக பண்ணியிருக்காரு. நான் அதை திரையில பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் என்னையும் பேச வச்சுட்டாரு அப்படின்னு.
சூரி சார் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
சூரி சார் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் ஷாட் எடுத்து முடிச்சிட்டோம். ஒரு ஒயிட் ஷாட் எடுத்தாங்க. சூரி சாருக்கு நான் காது குத்துற மாதிரி இருக்குது, உட்காந்துருக்கேன். சூரி சார் என்கிட்ட கேட்டார், என்ன நீங்களாம் சினிமாவை பற்றி நினச்சிருக்கவே மாட்டீங்கல்ல அப்படின்னாரு. ஆமாண்ணே, பசங்களாம் என்ன பண்ணுறாங்க என்னன்னு கேட்டார். ஆனால் இந்த சினிமாவை பற்றி நினைக்காத ஆளெல்லாம் சினிமா வாய்ப்பு கொடுக்கணே. ஆனால் சினிமாவுக்காக தேடி பல பேர் அங்கே கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி வரணும், ஆனால் நீங்கள் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சூரி சார் சொன்னார். அது உண்மையிலேயே ரொம்ப பொன்னான வார்த்தை தான். ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், வடபழனி கோடம் பக்கத்துலலாம் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களாம் சினிமாவில் அதாவது ஒரு டயலாக் வர்றது, ஒரு நட்சத்திர பட்டால நிற்கும் போது ஒரு டயலாக் வர்றது பெரிய விஷயம். அது எனக்கு முதல் படத்திலே ஒரு வாய்ப்பை கொடுத்தது படக்குழுவினருக்கும் பிரசாந்த் பாண்டியராஜ் சாருக்கும் குமார் சாருக்கும் நம்ம ஃபுல்லாக thanks சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தை ஒரு ஓரமாக நின்ட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. என்கிட்ட நான் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டது தான், ஏதாச்சும் ஒரு ஓரமாக வச்சு என்னை நிற்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னாங்க.
ஓஹோ!
அப்போ சினிமா வந்து மக்கள் மனசில் அவ்வளோ ஒரு இடம் பிடிச்சிருக்குன்றதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க இந்த நடித்தது ஒரு பக்கம், திரைப்படமாக திரைக்கு வந்த உடனே குடும்பத்தோட நீங்க போய் பார்த்தீங்களா?
இல்லை, குடும்பத்தோட ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்த்துட்டேன்.
ஆ.
என்னடா நம்மளுக்கும் என்னதான் நம்ம நடிச்சு நம்ம இருந்தாலும் வீட்டில் கேட்பாங்களே என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் அப்படி தான். First look poster photo shoot முடிஞ்சிருச்சு. குமார் சார் சொல்கிறாரு, இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னாரு. பொங்கலுக்கு நான் அது வரையும் வீட்டில் சொல்லலை. ஏன்னா சினிமாவில் எப்போதுமே எதை வேணாலும் கட் பண்ணுவாங்க, எதை வேணாலும் நடக்கும் நடக்காமல் இருக்கும். அதனால் நான் குமார் சார் சொன்னதை நான் வீட்டில் சொல்லலை, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டுக்காக நான் இந்த ஃபோட்டோ ஷூட்டில் இருக்கேன்றதை. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்ததுக்கப்புறம் என் நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் தான் என் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி இந்த போஸ்டரை அனுப்பிவிட்டேன். அது மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சாலுமே நான் வந்து வீட்டில் வந்து சொல்லலை, எனக்கு டைலாக்லாம் இருக்குது, இப்போ இது ஒரு பெரிய சீன் அப்படின்றத நான் சொல்லலை. ஏன்னா எடிட்டிங்கில் எப்படி இருக்குன்றது தெரியாதுல்ல. ஏன்னா நம்ம புதுசு ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம், அது டேரக்டருக்கும் அந்த சீனுக்கு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமான்றது தெரியணும். அது
இல்ல, திரைப்படம் பார்க்கும் பொழுது அந்த ஸ்கிரீன்ல நீங்க வரும்பொழுது உங்களோட மனைவியோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
இல்லை, அதான் அவங்களுக்கு நான் அந்த சீனில் இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் நான் டைலாக்லாம் பேசுகிறத பார்த்தோன்னா அவங்க அழுதுட்டாங்க.
ஆஹா.
என்னடா அது, எனக்கு என் பையன் வந்து அப்பா என்னப்பா எனக்கு ஏதாச்சும் நடிக்க சான்ஸ் வாங்கி கொடுப்பீங்கன்னு பார்த்தா
உங்க மகன்கள்லாம் என்ன சொல்றாங்க? <laughs>
அவன் அப்படி அவனுக்கு ஒரு எண்ணம், நம்மளும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு.
புரிகிறது, புரிகிறது.
ஒரு வித்தியாசமான அனுபவம் இது. எல்லாருக்கும் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. திரைத்துறையில, புகைப்படத்துறையில இருந்து திரைத்துறைக்கு நீங்க உள்ளுக்கு வந்துட்டீங்க. இந்த சூழல்ல உங்களோட எதிர்கால நோக்கம், லட்சியம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதாவது இப்போ இந்த படத்தில் வந்து நான் டைலாக் பேசுகிறேன், சீனில் இருக்கேன். ஆனால் இந்த டைலாகே வந்து அப்போ பேசிட்டு டப்பிங் வேறு யாராச்சும் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆர்வமும் வந்திருக்காது. ஆனால் என்னோடய வாய்ஸ் டப்பிங் வந்ததுக்கு அதுக்கு இவர் என்னோட இந்த படத்தோட மேனேஜர் வந்து ஹரி மற்றும் பாலா ரெண்டு பேரும் என்னை கைட் பண்ணி டப்பிங் வரையும் கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் நம்ம டைலாக் பேசுகிறோம், அந்த டைலாக் வந்து ஒரிஜினல் வாய்ஸ் வந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம மேலும் இது போல் நம்ம முயற்சி பண்ணி அடுத்தடுத்த படம் பண்ணணும். இப்போ இன்னொரு படமும் இப்போ ட்ரை இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
உங்க நல்ல நோக்கமும் லட்சியமும் நிறைவேற வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பைக்கு கொடுக்க சென்றவர் படத்தில் நடித்த கதையாகத்தான் இது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கொட்டினாலும் மோதிர கையில் குட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு பழமொழி தான் நமக்கு நினைவுக்கு வருகின்றது. பல பேர், பல்லாயிரம் பேர் வாய்ப்புக்காக காத்திருக்கின்றார்கள். வாய்ப்பு உங்களை தேடி வந்துள்ளது, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று திரைப்படத்துறையில் தடம் பதித்து சாதித்து வரக்கூடிய திரைப்பட நடிகர் சூரியை இவர்களுக்கு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக, ஒரு மந்திரமாகவே எடுத்துக்கொண்டுள்ளார் என்று தான் சொல்ல முடியும். அதே அளவில் எதிர்பாராத நேரத்தில் நமக்கு வாய்ப்புகள் கண்முன்னே வந்து கொண்டே செல்லும். அதை நம்ம ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் நம் கையில் தான் இருக்கின்றது. ஏற்றுக்கொண்டவர் இப்பொழுது திரைத்துறையில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார் என்றே சொல்ல முடியும். அது 3 நிமிடங்களாக இருந்தாலும் அவரது கண்களும் அப்படி நம்ம பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தின் நிலையிலே இருக்கின்றாங்க. மனைவி, மக்கள், அவங்க குடும்பமே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இதே போல நீங்க இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்ம முன்னாடி எண்ணற்ற வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அதுல உங்களை எந்த அளவுக்கு முழு முயற்சிகளோட நீங்க ஈடுபடுத்திக் கொள்றீங்களோ நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு துறையிலும் சாதிக்க முடியும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் அப்படின்னா இந்த இதுல இருந்து நீங்க பார்க்கணும், ஒரு பைக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த இடத்துல ஒரு வாய்ப்பே வருது, அதை அவரு நிராகரிச்சுக்கலாம், இல்லை அதற்கு பல விஷயங்கள் அவருக்கே வந்து ஒரு பதஷ்டமான சூழல்ல இருக்கலாம். ஆனா எந்த ஒரு வாய்ப்பையும் மனிதன் தயாராகவே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இதே போல நல்ல சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பைக் கொடுக்க சென்றவர் படத்தில் நடித்த ஒரு கதையாக இருக்கின்றது. அந்த வகையிலே காது குத்துபவர் ஆசாரியாக ஒரு கேரக்டர் கதாபாத்திரத்தில் நடித்த யோகானந்தத்துடன் விஜயகுமார்.